Don't stop, don't stop, don't stop, don't stop, don't stop, don't stop, don't stop.
முன்னாள் அமைச்சரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினருமான திரு என் தளவாய் சுந்தரம் எம்எல்ஏ அவர்களை நம்ம நிறுவனத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று வாழ்ந்து கொண்டிருப்பவரும் முன்னாள் அமைச்சரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினருமான திரு என் தளவாய் சுந்தரம் எம்எல்ஏ அவர்கள் தன்னுடைய தொகுதியில் எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அன்பு சகோதரர் அவர்களின் அரசியல் வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம்னா, தான் சார்ந்த அரசியல் கட்சியில் தொண்டனாய் இருந்து இந்த நிலைக்கு தன்னை படிப்படியாக உயர்த்தி கொண்டவர். தன்னுடைய மக்கள் மீது கொண்ட அன்பினாலும் மக்களுக்கு ஏதாவது தன்னால் இயன்றதை செய்ய வேண்டும் என்ற உந்துதல் மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை பண்ணி கொடுத்துட்டே தான் இருக்காங்க. மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எந்தவித பாகுபாடும் பார்க்காம, கட்சி வேறுபாடு இல்லாமல் மக்கள் சார்ந்த நலத்திட்டங்களுக்கு எப்பவுமே முன்னுரிமை கொடுப்பவர். எங்க விருது விழாவில் எல்லா துறை சார்ந்த சாதனையாளர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு விருது கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணப்ப முக்கியமா அரசியல் சார்ந்து மக்கள் பணியில் இருப்பவங்களுக்கு அவங்களுடைய பல வருட சேவை அனுபவத்தை ஆராய்ஞ்சி நாங்கள் விருது கொடுப்போம். அன்பு சகோதரர் அவர்கள் கட்சி பாகுபாடு இல்லாம எந்தவித வேறுபாடு இல்லாம எல்லா மக்களுக்குமே நிறைய உதவி செய்து கொண்டிருக்கிற ஒரு சிறந்த மனிதர். தான் அவர்கள் தன்னலமற்ற சேவையை பாராட்டியும் வேறுபாடுகள் இல்லாத மக்கள் சேவையை பாராட்டியும் நம் நிறுவனத்தின் சார்பாக ABJ VIP global 2025 சிறந்த சட்டமன்ற உறுப்பினர் விருதை வழங்குவதில் நம் நிறுவனம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. அன்பு சகோதரர்களை.
நன்றி. இந்த அருமையான தருணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில கிட்டத்தட்ட ஒரு அரை நூற்றாண்டுகளுக்கு மேல தன்னோட வாழ்க்கையில தன்னலம் இல்லாம சுயநலம் இல்லாம பொதுநலத்தோட மக்களுக்கு வந்து சிறப்பா நலத்திட்டங்களையும் அவங்க பொருளாதார உயர்வுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிக மிக நீண்ட நெடிய ஒரு களப்போராளியாக களத்துல இறங்கி செயல்பட்டு மக்களுக்கு ஒரு பிரச்சனை, இந்த ஊருக்கு ஒரு பிரச்சனை, சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை, நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு மேல ஒலிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த குரல் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரியில இரண்டாம் தடவையா எம்எல்ஏ ஆயிருக்கிற திரு மாண்புமிகு என் தளவாய் சுந்தரம் எம்எல்ஏ அவர்கள் தான். உங்களுக்கு நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும் உங்களுக்கு வந்து. அது போக அவருக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறை இன்னைக்கு வந்திருக்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து போராளிகள், அது போக வந்து பாத்தீங்கன்னா சமூக சேவகர்கள், தொழிலதிபர்கள், எல்லா துறை சார்ந்த எல்லாருமே வந்திருக்கீங்க, எல்லா மாவட்டத்திலிருந்து வந்திருக்கீங்க. அவங்ககிட்ட இருந்து கத்துக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 2001ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து எம்எல்ஏ ஆகிறாங்க உங்களுக்கு வந்து. ஆனதுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து 2024 இல்லைங்களா, சாரி 2025 உங்களுக்கு வந்து இந்த தேர்தல்ல கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் வந்து பாத்தீங்கன்னா எம்பி ஆனதுக்கு திரும்ப வந்திருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது முழுக்க முழுக்க அவரோட தன்னலம் இல்லாத செயல்பாடுகளுக்காக வந்தது அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வந்து உறுதியா நம்பித்தான் ஆகணும். ஏன்னா ஒரு 20 வருஷம் எந்த பொறுப்புலையும் இல்லாம உங்களுக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் வர்றதுங்கிறது இங்க சின்ன விஷயம் கிடையாது. சாதாரணமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவுன்சிலர் பதவிக்கு வர்றதுக்கு நம்ம என்ன கஷ்டப்படுறோங்கிறது உங்க எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். உங்களுக்கு வந்து ஒரு 20 வருஷ காலங்களா எவ்வளவோ துன்பங்களை பார்த்திருப்பாங்க, தோல்விகளை பார்த்திருப்பாங்க, துயரங்களை பார்த்திருப்பாங்க, ஏலங்களை பார்த்திருப்பாங்க, உங்களுக்கு அவமானங்களை பார்த்திருப்பாங்க. ஆனா ஒரு போராளியோட வெற்றியே என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா எந்த துன்பம் துயரம் வந்தாலும் சரி உங்களுக்கு எதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா தலை வணங்காம நான் கொண்ட கொள்கை ஒண்ணுதான், நான் வந்து களத்துக்கு வந்தது பாத்தீங்கன்னா அந்த மக்களுக்காகவும் சமுதாயத்துக்காகவும் நாட்டுக்காகவும் தான் வந்திருக்கேன் உங்களுக்கு வந்து. அப்ப எந்த இடர்பாடுகள் வந்தாலும் சரி அதை தூக்கி தூய எறிஞ்சிட்டு இது எனக்கான பிரச்சனை இல்லை, என் மக்களுக்கான பிரச்சனை, சமுதாயத்துக்கான பிரச்சனை, என் நாட்டுக்கான பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி உங்களுக்கு வந்து தளவாய் சுந்தரம் எம்எல்ஏ சார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொன்னாங்க அப்படின்னா இந்தியா ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மிக முக்கிய வந்து பாத்தீங்கன்னா அருமையான வந்து பாத்தீங்கன்னா தலைவர் உங்களுக்கு. அது நம்ம கன்னியாகுமரிக்கு கிடைச்சது உங்க எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெருமையான விஷயம் உங்களுக்கு வந்து. இதுக்கே நீங்க எல்லாருமே ஒரு பலத்த கரகோஷத்தை கொடுக்கலாம் உங்களுக்கு வந்து. உங்களுக்கு அது போக அவங்க அமைச்சரா இருந்த காலத்துல வந்து இன்னைக்கு நிறைய திட்டங்களை வந்து பாத்தீங்கன்னா முன்னெடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு வந்து. இங்க ஆயுர்வேத கல்லூரி வர்றதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து தளவாய் சுந்தரம் எம்எல்ஏ அவங்க தான் உங்களுக்கு வந்து. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ கல்லூரி வர்றதுக்கு, அதுபோக கூட்டு குடிநீர் திட்டம் வர்றதுக்கு உங்களுக்கு வந்து, அதுபோக இந்த விவேகானந்தா கேந்திரா இருக்கு பாத்தீங்களா, இதை உருவாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐயாவோட பங்களிப்பு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு உங்களுக்கு வந்து. இப்படி ஐயாவோட வந்து பாத்தீங்கன்னா வெற்றிகளையும் ஐயாவோட செயல்பாடுகளையும் உங்களுக்கு வந்து கடந்த 50 வருஷம் எடுத்தோம்னா நிறைய விஷயங்களை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம் உங்களுக்கு வந்து. அது போக வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்தவித வேறுபாடும் பார்க்காம சமூக நல்லிணக்கத்தோடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாகுபாடு பார்க்காம சமத்துவத்தோட உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே.
வந்து பாத்தீங்கன்னா தேவையான நல்ல விஷயங்களை பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வந்து பாத்தீங்கன்னா நல்ல மனித நேயர் உங்களுக்கு வந்து இந்த அருமையான தருணத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பிஸி ஷெட்யூல் இருந்தா கூட சரி உங்களுக்கு நம்ம வந்து கேட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நான் அந்த ப்ரோக்ராம் வந்து கலந்துக்கிறேன். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்குற விருதை வந்து பாத்தீங்க அப்படின்னா மனப்பூர்வமா வந்து பாத்தீங்கன்னா ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு ஃபர்ஸ்ட் ஐயாக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நன்றி சொல்லிக்கிறோம் உங்களுக்கு வந்து. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கொடுத்த வாக்கை வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த நல்ல மனசுக்கு ஃபர்ஸ்ட் எங்க நிறுவனத்தின் சார்பாக நன்றி சொல்லிக்கிறேன் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க வந்து பாத்தீங்கன்னா விருது கொடுக்கறது ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறோம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நல்ல தருணத்துல உங்க எல்லாரோட சார்பாக, ஏன்னா ஐயாக்கு விருது கொடுக்கறதுங்கிறது ஐயாவோட சேவைக்காக மட்டுமே கொடுக்கல, உங்களுக்கு வந்து மக்களின் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா ஐயா வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த விருதை வந்து பாத்தீங்கன்னா வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நல்ல தருணத்தை கேட்டுக்கிறோம். இந்த விருதை வழங்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஐயா வைகுண்ட ஐயா வழியோட வந்து பாத்தீங்கன்னா வந்து நிறுவன தலைவர் உங்களுக்கு வந்து குரு மகா சன்னிதானம் திரு பால பிரஜாபதி அடிகளார் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கிறேன் உங்களுக்கு வந்து. அதுபோல வந்து பாத்தீங்கன்னா ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி உங்க எல்லாரோட பலத்த கரகோஷத்தோட மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கிறோம். இன்னைக்கு கன்னியாகுமரியோட இரண்டாவது முறை சட்ட நம்ம அமைப்பு சார்பாக ஒரு சின்ன வேண்டுகோள் வச்சுக்கிறோம் உங்களுக்கு வந்து. இப்போ வந்து ஒவ்வொருத்தங்களும் விருதாளர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதை வந்து அறிமுகப்படுத்துறீங்க உங்களுக்கு. ABJ VIP GLOBAL அனைவருக்கும் அனைத்து திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எங்க ப்ரோக்ராம் நடந்தாலும் சரி, உங்களுக்கு மாவட்டத்தில் நடந்தாலும் சரி, மாநிலத்தில் நடந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த நாடுகள் நடந்தாலும் சரி, அங்க அனைவருக்கும் அனைத்து திட்டம் சொல்லி எப்பவுமே ஒரு திட்டத்தை நாங்கள் அறிமுகப்படுத்துறோம். இது என்னன்னா எல்லா மக்களுக்குமே உணவு, உடை, மருத்துவம், கல்வி, வேலை வாய்ப்பு, சுயதொழில் பயிற்சி, உங்களுக்கு வளம் வளர்ச்சி எல்லா மக்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சரிசமமா கிடைக்கணும் உங்களுக்கு வந்து. அதுக்கு இந்த மாதிரி நல்ல மனிதர்கள் உங்களுக்கு ஒவ்வொரு ஏரியால வந்து பார்த்தீங்கன்னா அதை ஆரம்பிச்சு வச்சு அங்க வந்து என்ன பண்ணணும், ஒரு 200 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நலத்திட்டம் 5 கிலோ அரிசி கொடுத்து முதல் திட்டமா நம்ம வந்து ஆரம்பிச்சு வைக்கிறோம் உங்களுக்கு வந்து. இன்னைக்கு நல்ல தரத்துல ஐயா வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அது போக ஏபிஜே தேச சேவை பூமிதான இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போன மாசத்துக்கு முந்தின மாசம் ஊட்டி எம்எல்ஏ வந்து திரு கணேசா அவங்க தலைமையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த திட்டத்தை வந்து நம்ம ஆரம்பிச்சு வச்சோம் உங்களுக்கு. இந்த திட்டமும் லைட்டா சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஏக்கர் இடம் வாங்கி உங்களுக்கு அங்க அமுத சுரப்பி ஏபிஜே உணவு வங்கி நம்ம தொண்டு நிறுவனம் சொந்த கட்டணம் கட்டி அங்க 24 மணி நேரம் அன்னதானம் கொடுக்குற ஒரு அன்ன சத்திரம் உங்களுக்கு படிச்ச படிக்காத பிள்ளைகளுக்கு சுயதொழில் பயிற்சிகள் கற்றுக் கொடுத்து அவங்கள தற்சார்பு பொருளாதாரத்தை கொண்டு வரதா நோக்கத்தை எடுத்து அந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்துறதுக்காக வந்து அறிமுகப்படுத்த சொல்லியிருக்கோம் உங்களுக்கு. அது போக அடுத்த வருஷத்துல 2026 என்ன பண்றோம்னா ஏபிஜே டைனமிக் ஃபவுண்டேஷன்ல இருந்து எப்பயுமே விருது பிளஸ் கலாச்சார திருவிழா நடத்திட்டு இருக்கோம். இப்ப அடுத்த வருஷத்துல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்காக சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து பொருளாதாரம் இல்லாம எந்த முன்னேற்றத்தையும் நம்ம உருவாக்க முடியாது உங்களுக்கு வந்து. அதனால யாருக்கு என்ன திறமை இருக்கோ அந்த திறமைக்கேற்ற ஒரு பொருளாதாரத்தை உருவாக்கி சொல்லி பொருளாதார திருவிழாவும் அதை சேர்த்து நடத்துறோம். அதை தான் நீங்க அறிமுகப்படுத்திருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐயா எம்எல்ஏ சார் அவங்களுக்கும் ஐயா அவங்களுக்கும் பலத்த நன்றியை சொல்லிக்கிறவங்களுக்கு. இந்த
Of companies in social service organisation சார்பாக இன்றைய தினம் சிறந்து விளங்கிய சமூக ஆர்வலர் மற்றவர்களுக்கும் சிறப்பு வைத்து விருது வழங்குகிறார்கள். விருதிலே கலந்து கொண்டிருக்கின்ற நமது மாவட்டத்தினுடைய குருகுலம் பாலபஞ்சாத்திரியார் ஐயா அவர்களே, நேரத்தையும் காலத்தையும் கருதி எனக்கு 2-3 வேறு சோசியல் ப்ரோக்ராம் இருக்கிறது. ஆகவே அதை கருதி சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். அரசியல் வாழ்க்கை என்பது எல்லாரும் பேசுவது போல் எளிதான வாழ்க்கை அல்ல. நிறைய பேர் நினைக்காங்க அரசியல் வாழ்க்கைன்னா ஈஸின்னு நினைக்காங்க. கவர்மெண்ட் வாரம் கவர்மெண்ட்டு போகிறோம். ஒரு உண்மையான அரசியல்வாதி என்னென்னா, காலம்பரம் நீங்கள் 7 மணிக்கு வீட்டில் உட்காந்தீங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸில் வேலை வாய்ப்பு, cancer patient, appointment, transfer, police case, சாப்பிட போக மணி 12. அது போக 4 மணிக்கு உட்காந்தேன்னா அந்த கோயில் கும்பாபிஷேகம், இந்த கோயில் அன்னதானம், இப்படி ஒரு வாழ்க்கை என்பது தொடர்ந்து ஒரு சர்வீஸ் ஏரியா. இந்த ஏரியா நிறைய பேர் நினைக்கக்கூடிய தவறான எண்ணம் என்னன்னா, அது அப்படி ஒரு கல்ச்சர் மாறி போச்சு. இப்படி மாறிட்டு அரசியல்வாதி என்றால் இப்படிதான் இருப்பான் என்று ஒரு கல்ச்சரை மாற்றி விட்டார்கள். அதை இனிமேல் திரும்ப கொண்டு வருவது என்பது மிக கடினமான காரியம். இறைவன், he may be Hindu or Christian or somebody, Muslim, இறைவன் உனக்கு அதிகாரத்தை கொடுக்கிறான். அந்த அதிகாரத்தை நீ நல்ல வழியில் எப்பொழுது செயல்படுகிறாயோ, நீ 1000 ஆண்டுகள் கழித்தாலும் உன்னுடைய நல்ல வழி இப்பொழுது என் மக்களுக்கு தென்படும். முதலமைச்சராக இருந்த காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் செய்த நல்வழி, கட்டின அணைகள் இன்றைய தினம் எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றன. முதலமைச்சராக இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் செய்த நன்கொடைகள், வளர்ச்சி திட்டங்கள், சத்துணவு திட்டங்கள் இன்றைய தினம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. மக்கள் மனதிலே நீங்கா அழிவை பெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் அரசியல் பேசவில்லை. எல்லார் பேரையும் எந்த மக்களும் சொல்ல மாட்டாங்க. குறிப்பிட்ட அரசியல்வாதி பேரை மட்டும்தான் அவர்கள் ஆக்குப்பை தி சேர், அதை மட்டும்தான் சொல்லுவாங்க. இறைவன் கர்மா எவனுக்கு அந்த ஒரு சக்தியை கொடுக்குறானோ அவன் சர்வீஸ் பண்ணான். காமராஜர்லாம் பாருங்க எவ்வளோ ஆண்டாச்சு. எம்ஜிஆரை பாருங்க, இன்னைக்கு எம்ஜிஆர் பற்றி சொல்லுங்க. இப்போ நாங்களாம் இப்போ எம்ஜிஆர் கட்சி, பெருந்தலைவர் காமராஜர் டேமை கட்டினார். அவருடைய வாழ்க்கை வரலாறுலாம் படிச்சு பார்த்தேன்னு வைங்க, சிம்பிளிசிட்டி, இதுதான் ஒரு அரசியல்வாதி. காலப்போக்கில் அரசியல் மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த பூமாதேவி ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். நான் இதை பல மேடையில் பேசுறதுக்கு பதில் உங்களிடம் மட்டும் ஒரு கருத்தை பதிவு செய்கிறேன். பல ஆண்டுகளுக்கு முன்னால் ராஜாக்கள் ஆட்சி செய்தார்கள் இந்த நாட்டை. இறைவன் ஒத்துக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அந்த புறத்தில் என்ன நடக்கிறது என்பது, ராஜாவுக்கு அந்த புறத்தில் என்ன செய்கிறார் என்பது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். அதில் ஒரு மாற்றம் வந்தது. அதே போல் மக்கள் கையிலே கொடுத்தார்கள். இந்த மக்கள் தன்னுடைய சுயநலத்துக்காகவும் சுய வாழ்க்கைக்காகவும் அதை கொண்டு போக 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 இறைவன் மேலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். இதுக்கும் ஒரு சர்க்குலர் வரும், இதுக்கும் ஒரு முடிவு வரும். ஆக நாம் எதை விதைக்கிறோமோ அதுதான் வளரும். என்னை பொறுத்தவரை there is no casteism, no religious. அது as a principle. இந்த மேடையில் ஒரு பேச்சு, அந்த மேடையில் ஒரு பேச்சான்னு கிடையாது. ஒரே பேச்சு எந்த மேடை எடுத்தாலும் சரிதான். நீ வாரையா ஒரு சமுதாய ரீதியாக வாரீங்களா, 100% ஹெல்ப் பண்ணுறேன். என் கூட ஒரு சேலஞ்சாக பேரூர் ஒரு president, panchayat president, she belongs to schedule caste. அவங்க பர்பஸாக டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்க. நான் உச்ச நீதிமன்றத்தை போய் அந்த அம்மாவுக்கு ஸ்டே வாங்கி சீட்டில் உட்கார வச்சிருக்கேன். அந்த அளவுக்கு காஸ்டிசம் இருக்கவே கூடாது. எல்லா இடத்துலையும் இப்போ 10% reservation for forward community நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் 10% ரிசர்வேஷன் நம்ம தமிழ்நாட்டில் not applicable. Himachal Pradesh ஐயர் போலே கலக்கிட்டு இருக்கான். பீகார் குஜராத்தில் கொத்தனார் வேலை பார்க்கான். அதனால அவங்க சிஸ்டத்துக்குள்ள வராங்க. நான் அதை தமிழ்நாடு 69 இடஒதுக்கீடை புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் பெற்றுத் தந்தார்கள். அந்த 10% reservation economically weaker section தான் எம்ஜிஆர் கொண்டாந்தார். நிற்க முடியல, கொண்டாடலாம். அது என்ன தகுதி, என்ன அடிப்படை, என்னெல்லாம் பார்க்க வேண்டும். இப்பொழுது யங்ஸ்டர்ஸோட மனநிலையை பாருங்கள், எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். ஜாதி கட்சிகள் எல்லாம் திணற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவன் அப்படி யூட்டர்ன் அடிக்க, இப்போ எம்ஜிஆர் அடிச்ச மாதிரி அப்படி யூட்டர்ன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். இதுதான் இந்த உலகம். ஆகவே பவர் வர சமயம், when you have a power, நன்மையே செய்து பழகு. ஒருத்தனுக்கு அதிகாரம் வரும் பொழுது அவன் நன்மையை செய்வான் என்றால் உச்ச பதவி அடைவான். எவர் எது சொன்னாலும் அவன் வெற்றி உறுதி என்பதிலே நீங்கள் தாராளம் இருக்கலாம். சாதுக்கள், சன்னியாசிகள் இவர்கள் வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். ஆகவேதான் நீங்கள் இது போன்ற திட்டங்களை கொண்டு வரும் பொழுது very careful to deal with this system. நிறைய பேர் இந்த மாதிரி ஆர்கனைசேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து நீங்கள் வந்து என்ன சிஸ்டங்கிறத தயவு செய்து இந்த சிஸ்டத்தை சக்ஸஸாக இருக்க வழி பாருங்க. ஏதாவது ஒரு டிராபேக் வந்தால் கூட சிஸ்டம் ஃபெயில் ஆகும்.
ஆகவேதான் நீ அருமையான பேரை வச்சிருக்காங்க, சயின்டிஸ்ட். நான் ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்கிறேன். I was a travel along with Abdul Kalam. I was the minister that time, health minister. நான் அவர் கூட ஒரு 10-15 ட்ரிப்பு ட்ராவல் பண்ணேன். எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸு இந்த ஸ்டேட் யாருக்கும் கிடச்சிருக்காது அஸ் எ மினிஸ்டர் இருந்து. ஒரு நாள் போச்சு, his excellency அப்படின்னு பார்த்து அவர் உடனே எக்ஸலன்சி பிரசிடென்ட் அப்படின்ட்டாங்க. ஒரு சயின்டிஸ்ட் அப்படின்னு. ஏன்னா அவர் என்ன, அந்த ஹார்ட்டுக்குள்ள ஸ்டென்ட் நான் தான் தளவாய் சுந்தரம் தயாரிச்சிருக்கேன் அப்படின்னாரு. நீங்க சயின்டிஸ்ட் அப்படின்னு இப்படி ஒரு சிரிப்பு சிரிச்சாரு. Who is scientist? Myself. என்ன தளவாய் சுந்தரம், நீங்க வந்து என்ன ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கச்சமே, அம்மா கிட்ட கொடுக்கச்சமே, is health minister. ஒரு நாலேஜ் பாருங்க. அவங்க மேடத்தை சொல்றாங்க, புரட்சி தலைவர் அம்மாட்ட, is not a health minister. Health minister with MBBS or MD or something. Is a pain killer. வார்த்தை பாருங்க, பெயின் கில்லர். வலியை போக்கக்கூடியவர். நான் போய்கிட்டே இருந்தேன். எங்க இருந்து? ஏர்போர்ட்ல இருந்து, கிண்டியில இருந்து கேன்சர் இன்ஸ்டியூட் போனேன். அங்க சாந்தான ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க ஒரு ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. பேசிட்டே முடிஞ்ச உடனே இறங்கி வந்தோடனே தோலை கை போடுவார். ரொம்ப பிரசிடென்ட் வீட்டில் வெயிட்டிங் மினிஸ்டர். அங்கே போய் அவர் கூட சாப்பிட்டுட்டு அவரை செட்டப் பண்ணிட்டு வரேன். நான் கூட இருக்கணும். That is protocol of the state government அப்படின்னு. என்ன சாப்பிட்டு முடிஞ்சல, சேர போட்டு உட்காரு அப்படின்னாரு. அவரு அமைச்சருக்கு சேர போட்டு கொடுங்க. என்ன சொன்னீங்க வண்டியில் வச்சோமே? எக்ஸலன்சி ஒரு சயின்டிஸ்ட். திருப்பி அதே சிரிப்பு. என்ன நம்ம சொன்னா திருப்பி சிரிச்சு. Who is the scientist? Abdullah. No, no, no. What is this? அப்படின்னாரு. Eyes. What is this? Nose. What is this? Mouth. What is this? Stomach. ஆக கண் பார்வை ஒருத்தர் சாப்பிடுகிறார். சாப்பிட்ட சாகாரம் நல்ல ஒரு மிஷினை ஆக்கி அதில் வேஸ்ட் ஒரு வெளியில போகுது. அப்ப யார் சயின்டிஸ்ட் சொல்லு பாப்போம் அப்படின்னாரு. நானும் திருப்பி தந்தேன், God is the scientist. கடவுள் தான் சயின்டிஸ்ட். என்ன பண்ணி சயின்டிஸ்ட் சொல்லுங்க? 7 ட்ரிப்பு. அப்புறம் ஒரு நாள் அவரை போய் வீட்டில் போய் பார்த்தேன். பிரசிடென்ட் வீட்டில் போய் பார்த்தேன். சிரிச்சு பேசல. பஞ்சாயத்து தலைவர்லாம் கூப்பிட்டு போயிருந்தேன். Remember me, Sundaram, you remember God is the scientist. அவர் கூட நான் ஹைதராபாத்துக்கு டிராவல் பண்ண போயிருந்தேன். அங்கே சந்திரபாபு நாயுடு சீஃப் மினிஸ்டர், நிறைய ஸ்டூடெண்ட் இருந்தான். யார் வேணாலும் கேள்வி கேட்கலாம் அப்படின்னா ஒரு 1000 ஸ்டூடெண்ட் பக்கத்தில் மைக்கை கொடுப்பாரு. ஒரு பையன் அங்கேருந்து ஒரு கேள்வி கேட்டுட்டான் பொசுக்குன்னு, Excellency sir, why you are not yet married அப்படின்னா. ஷாக் ஆகி போச்சு எனக்கு, என்ன இந்த மாதிரி கேள்வி கேட்டான். Very good question. திருப்பி sir, very good question. Can I speak English or you translate it? Can speak English. வறுமை, நான் பேப்பரை போட்டு தான் வாழ்க்கை நடத்தினேன், சயின்டிஸ்ட் ஆகிட்டேன். நான் இருக்கிற அமைச்சர் அவர் ஊரில் பக்கத்தில் தேங்காய்பட்டினம் ஊரில் எனக்கு ஒரு பொண்ணு பார்க்க வந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, மாப்பிள்ளை வீட்டோடு இருக்கணும்னாங்க, பிஸ்னஸ் மேனாங்க. நான் வேண்டான்னு, ஏன்னா ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும் அந்த ஆசையில் போயிட்டேன். இறைவன் என்னை இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் ஆகிட்டான். பேப்பர் போட்டு படித்தவன் கண்ணு அப்படின்னு அவர் சேர்ந்து சொன்னார். ஆக அப்துல் கலாமுடைய வாழ்க்கை வரலாறு ஒரு 2% அல்ல 1% அவரோட டிராவல் பண்ணால எனக்கு நன்றாக தெரியும். இந்த பெயரை நீங்கள் வைத்ததிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த பெயர் நிலைக்க வேண்டும், துலங்க வேண்டும், வளர வேண்டும் என்று நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சாரி, எனக்கு ஒரு மெடிக்கல் கேம்ப் நடந்துட்டு இருக்கு, அங்கே போகணும்னு சொல்லி நான் போயிட்டு வந்துட்டேன். நன்றி.